அல்லாஹ் பாவங்களை மறைப்பான். முதலில் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு என்று அடியான் கரமேந்தினால் முதலில் அல் காஃபிர் அவன், அல் கஃபார் அவன், அல் கஃபூர் அவன். சுப்ஹானல்லாஹ். அவர் அவர்களுடைய தன்மைகளுக்கு, அந்த பாவத்துடைய நிலைமைகளுக்கு ஏற்ப அவன் மன்னிப்பை வழங்குவான். அதனுடைய வெளிப்பாடு அந்த பாவம் மறைக்கப்படும். முதலில் அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை அளக்க முடியுமா? எதையெல்லாம் அல்லாஹ் மறைப்பான்? எந்த பாவத்திற்கெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான்? எந்த பாவத்திற்கெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பை வழங்க மாட்டான் என்று வரையறுத்து சொல்ல முடியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, சூரத்து ஜுமருடைய 53வது வசனம், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய அழைப்பில் சிறந்த அழைப்பு அது குர்ஆனில். ஏன் அந்த அழைப்பிற்கு சொந்தக்காரர்கள் நாம். அந்த அழைப்பு எம்மை நோக்கி பேசப்படுகிறது. குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்து வரம்பு மீறிய என் அடியார்களே, தங்களுடைய நஃப்ஸை அநீதத்தில் வீணடித்த என் அடியார்களே, அதிகமான பாவங்களை சுமந்த யா இபாதி என் அடியார்களே. அல்லாஹு அக்பர். அவர்களையும் அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தில் அடியார்கள் என்று தான் அழைக்கிறான். தங்களுடைய நஃப்ஸை நஷ்டத்தில் உட்படுத்திய என் அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹுடைய ரஹ்மத்தில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இவ்வளவு பாவம் நான் செய்திருக்கிறேன், எவ்வளவோ குற்றங்களை நான் செய்திருக்கிறேன், என் பாவத்தின் எண்ணிக்கை நன்மைகளை விட உலகமளவு பெரிது, ஏன் இந்த வானளவு பெரிது, ஒட்டுமொத்த மனிதர்களை விடவும் அதிகமாக நான் பாவம் செய்தவன், நான் இறைவனிடத்திலே திரும்ப போகிறேன். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழந்து விடாதீர். ஏன் அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்கக்கூடாது? அல் ரஹீம். ஏன் அர் ரஹீமுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழக்கக்கூடாது? அல் கஃபூர் அவன், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஅ ஜமீஅன், எல்லா பாவங்களும் ரப்பிடத்தில் மன்னிக்கப்படும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஅ, எல்லா பாவங்களையும் அவன் மன்னிப்பான். ஏன் அவன் மன்னிப்பான்? இன்னஹு ஹுவல் கஃபூர். ஏன் அல் கஃபூர்? அர் ரஹீம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹு அக்பர். ஆம், உலகத்தில் எது செய்தாலும் அந்த பாவத்தை உணர்ந்து அது பாவம் என்று கருதி இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற உறுதி கொண்டு ரப்பிடத்திலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஹத்த ஷிர்க், அது ஷிர்காக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுவான். ஆம், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹ் வ யக்ஃபிரு மா தூன ذلக லிமன் யஷா. அல்லாஹ் இணை வைப்பை மன்னிக்க மாட்டான், அது தவிர ஏனைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். எப்போது? உலகத்திலிருந்து அவன் பிரியும் நேரத்தில் ஷிர்கோடு மரணித்தால். யா அஹி, கேளுங்கள், ஷிர்கின் நிலையில் அவன் உயிர் பிரிந்து விட்டால் இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹ் வ யக்ஃபிரு மா தூன ذلக லிமன் யஷா. மரண தருவாயை அடைவதற்கு முன்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்தை ஒரு மனிதன் மொழிந்து விட்டால் அவன் செய்த எத்துணை ஷிர்காக இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் சயுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத். யார் தௌபா செய்து ஈமான் கொண்டு அல்லாஹ்வை நல்ல அமல்களை நோக்கி நல்ல அமல்களை செய்து வருவாரோ, அல்லாஹ்விடத்தில் திரும்புவாரோ, அவர் செய்த பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யுபத்திலுல்லாஹ், அதை அப்படியே மாற்றி விடுவான். சய்யிஆத்திஹிம் ஹஸனாத், நன்மைகளாக. அல்லாஹு அக்பர், யா அர்ஹமர் ரஹீமீன், நன்மைகளாக மாற்றி விடுவான். உலகம் வாழும் காலம் முழுவதும் தொழுகையை விட்டவன், தொழுகையுடைய முக்கியத்துவம் புரிகிறது. கொடிய பாவம், கொடிய குற்றம், ஜினாவை விட கொடிய குற்றம் தொழுகையை விடுதல். ஒரு மனிதனை கொலை செய்வதை விட பெரிய குற்றம் தொழுகையை விடுதல். குஃபுர், இறை நிராகரிப்பது. இப்படிப்பட்ட பாவத்தை செய்த ஒரு அடியான் மனம் திருந்தி தொழுகையை நிலைநாட்ட விரும்புகிறேன் என்று வந்தால் யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம், அவன் விட்ட தொழுகையின் பாவங்கள் அனைத்தையும் நன்மைகளாக அப்படியே மாற்றி விடுவான். பாவத்தை மறைப்பதோடு மட்டுமல்லாமல், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அறிஞர்கள் இரண்டு விளக்கம் சொன்னார்கள். ஒன்று, அவன் அல்லாஹ்விற்காக ஒரு செயலை விட்டு வெளியே வந்தால், ஹராமை விட்டால் ஹலாலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லேசாக மாற்றி விடுவான் அவனுக்கு. ஹராமான முறையில் வருமானத்தை சம்பாதித்தவன் ஹலாலில் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தால் அவன் ஹலாலை நோக்கி திரும்பி போகக்கூடிய பாதையை மாற்றி விடுவான் எளிதாக.
எல்லாவற்றிற்கும். அதுபோல் அவன் செய்த பாவங்கள் அளவிற்கு நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றி விடுவான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஹதீஸில் குதுசியில் எமக்கு சொன்னார்கள். இப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, இன்னக மா தஅவுதனி வ ரஜௌதனி கஃபர்து லக அலா மா கான மின்க வலா உபாலி. ஆதமுடைய மகனே, என்னை ஆதரவு கொண்டு என்னை அழைத்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் உன்னை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன், உன் பாவங்களை மறைத்துக் கொண்டே இருப்பேன். வலா உபாலி, எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். ஆதமுடைய மகனே, லவ் பலக துனூபுக அனான ஸமா, வானத்துடைய முகடை உன்னுடைய பாவங்கள் தொட்டாலும் சரி, தும்ம அஸ்தக்ஃபர்தனி, அதற்கு பிறகு என்னிடத்திலே மன்னிப்பை தேடினால், கஃபர்து லக், உன்னை நான் மன்னிப்பேன். வலா உபாலி, நான் மன்னித்து விடுவேன், எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். இப்ன ஆதம் இன்னக லவ் அதைதனி பிகுராபில் அர்தி ஹதாயா ثم لقيتني لا تشرك بي شيئا لأتيتك بقرابها مغفرة. ஆதமுடைய மகனே, உலகம் முழுக்க பாவங்களை சுமந்து வருகிறாய். அந்த பாவத்தில் ஷிர்க் என்ற பாவம் மட்டும் இல்லாத நிலையில் நாளை மறுமையில் என்னை நீ சந்தித்தால் உலகம் முழுக்க நீ சுமந்து வந்த பாவங்களுக்கு நன்மைகளை அப்படியே மாற்றி தந்து விடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் குதுசியின் வாயிலாக அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை பற்றி எமக்கு சொன்னார்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் மக்ஃபிரத்தை விரும்புகிறான். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكروا الله ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். யார் தங்களுக்கு வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷ, மானக்கேடான காரியங்களை செய்து, அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், இல்லை என்றால் தங்களுக்கு தாங்களை அநீதம் இழைத்து, ذكருல்லாஹ, அந்த பாவம் முடிந்ததற்கு பிறகு அல்லாஹுவை பற்றி நினைவு உடனடியாக அவனுக்கு வந்து, ஃபஸ்தக்ஃபரு, உடனடியாக ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அந்த பாவங்களுக்காக உடனடியாக இஸ்திக்ஃபாரை தேடினால், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று தேடிவிட்டால் என்ன ஆகும்? வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர அந்த பாவத்தை மன்னிப்பவர் யார்? வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். இப்படி அல்லாஹ்வை நோக்கி வந்தவன் மறுபடியும் அறிந்து அதே பாவத்தை தொடர்ச்சியாக செய்ய மாட்டான். அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய கூலி உலாஇக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மிர் ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை உடையவர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்குவான்.